ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா நாசரேத் பக்கம் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நாசரேத் வந்து உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை. மா நாசரேத்திலிருந்து இந்த இடம் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். நாசரேத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளம்படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர். இதுவே நமக்கு திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல ஆழ்வார் திருநகரி ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பஸ் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் எழுபத்தஞ்சு ஏக்கர் எழுபத்தஞ்சு ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. நாசரேத் அப்படிங்கிறத நீங்கள் லேண்ட்மார்க்காக வச்சுட்டா போதும். நாசரேத் பக்கம்தான் இருக்குது. வெள்ளமடம், நாசரேத் பக்கத்தில் வெள்ளமடம், அது அருகில் தான் இருக்குது. உள்ளே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு வீடு, செம்மரம். உங்களுக்கு இப்போ காணிச்சு நான் செம்மரத்தை, செம்மரம் நிற்கிது. மூணு கையெழுத்து ஒரே குடும்பத்தில். ரோடு முகப்பு வந்து சுமார் ரெண்டாயிரம் அடிக்கு மேலாக பஸ் ரோடு முகப்பு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா பனை நிற்கிது, தென்னை தென்னை மரங்கள் கொஞ்சம் கவனிப்பு குறைவாக இருக்குது, பார்க்கிங்க. இப்போ மொத்தத்தில் இது வந்து பராமரிப்பு இல்லை, அதனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. வீடெல்லாம் பார்த்தீங்க பெரிய வீடாக இருக்குது, ஆனால் பராமரிப்பு சரியில்லை. தொட்டி, இது நான் சொல்லப்படாத நிறைய சாதனங்கள் உள்ளே இருக்குது. அதாவது நெல்லி, தேக்கு, பேரிச்ச மரம், பேரிச்ச மரம், வேம்பு, செம்மரம் இருக்குது, கிணறு, வீட்டு கரண்ட் இருக்குது. வீடு வந்து டெரஸ் பில்டிங் தான், நார்மல் பில்டிங், ஓடு கட்டடம் இல்லை. கட்டடம் வந்து டெரஸ் பில்டிங் தான். செங்கல் கட்டு பெரிய ஒரு ஷெட்டுன்னு பிறகு பாருங்க. இது ஒரு கம்பெனி இது வைக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க, அப்படியே விட்டுருக்காங்க. பெரிய ஷெட்டாக இருக்குது. செம்மரம் வந்து நல்ல ஒரு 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 அது ஒரு தடியாக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த க்ளோஸ்அப்பில் காணிக்கிறேன். சுற்றிலுமாக நாலு பக்கம் வேலி, நல்ல செம்மண், நல்ல ஒரு இடம், நல்ல தோட்டம், விவசாயம் செய்துட்டு இருந்த இடம் வந்து இப்போ அப்படி இருக்குது. நான் சொல்லப்படாத மரங்கள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த கட்டிடங்கள், கிணறு வந்து உள்பக்கமும் கிணறு இருக்கிறதாக சொன்னாங்க. நாங்கள் உள்பக்கம் போய் பார்க்கல. என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய கிணறு தான் உங்களுக்கு நான் காணிச்சேன். பேரிச்ச மரங்களை பார்க்குங்க. பராமரிப்பு சுத்தமாக இல்லைங்க. பராமரித்து அந்த தோட்டம் நல்லா இருக்கும். இனி காலி மனைகள் நிறைய இருக்குது. ஸோ காலி மனைகளும் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஏன்னா இபி சர்வீஸ் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே மெயின்டைன் பண்ணணும் கொஞ்சம் உங்களுக்கு. இதெல்லாம் செய்து வரும்போது தோட்டம் நல்லா செம்மண் பார்த்தீங்களா, அதுவும் வந்து ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஹைவே. ஒரு சைடு வந்து நாசரேத்து, இன்னொரு சைடு ஆழ்வார் திருநகரி திருச்செந்தூர் ஹைவே. இந்த ஆழ்வார் இந்த நா வெள்ளமடம் நாசரேத்து வழியாக போகிறதும் உங்களுக்கு வந்து அங்கே திருச்செந்தூர் போய் தான் சேரும். ஸோ நல்ல ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. பிரித்து கொடுக்கதாக அவங்க வந்து சொல்லலை. ஸோ அப்படியே கேட்டாலும் வந்து இப்போ நம்ம நேர்பாதி கேட்கலாம், பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அப்படி தர மாட்டாங்க. உங்களுக்கு தேவையானால் மொத்தமாக நீங்கள் வாங்கி வாங்க வேண்டியிருந்தால் கால் பண்ணுங்க.